நான் லைனிங் மெட்டீரியல் தான் எடுத்திருக்கேன். கீழே வந்து அந்த பாவாடைக்கு எடுக்கிற அளவு வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா எனது ரேஷன் சேரீயில் தான் நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து 16570 KB, அதுக்கடுத்து 110 KT. ஓகேங்களா? Okay okay, good evening. 80 KB. 7 minutes மட்டும் டைம் எடுத்துக்கலாம். நம்ம கட்டிங் ஸ்டிச்சிங் வந்து போயிடலாம், டைம் பத்தாமல் போயிடும். ஓகேங்களா? அதனால் வந்துட்டு கொஞ்சம் வந்து சீக்கிரமாக அட்டனன்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணிடலாம், நம்ம கிளாஸுக்கு வந்துட்டு போயிடலாம். ஓகேங்களா? 4 மினிட்ஸ் ஆயிடுச்சு இப்பயே. முடிஞ்ச அளவு சீக்கிரமாக வந்துட்டு கிளாஸுக்கு வந்துட்டு வாங்க. அப்போ தான் நம்ம கொஞ்சம் நிறையா வந்து உங்ககிட்ட பேசிட்டு நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம வந்து கட்டிங் ஸ்டிச்சிங்கு அதுக்கப்புறம் அதுக்கான டெக்னிக்கல் வந்து எல்லாமே உங்ககிட்ட நான் வந்துட்டு சொல்கிறப்ப உங்களுக்கு அப்போ தான் வந்து புரியும். ஓகேங்களா? நீங்களும் டவுட் வந்து கேட்க முடியும். ஏன்னா ஸ்டிச்சிங் பண்ணுறப்பையும் கட்டிங் பண்ணுறப்பையும் நான் வந்து வீடியோ வந்து கேமரா வந்து மேலே இருக்கும். அப்படிங்கிறப்ப என்னால் உங்களோட கமெண்ட் வந்து படிக்க முடியாது. எனக்கு லாஸ்ட்டில் கொஞ்சம் டைம் வேணும். ஓகேங்களா? உங்களோட இதை கேட்குற கமெண்ட் பண்ணுறதை பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? அதுக்கடுத்து 80 KB, 780 KB. வேறு கொஞ்சம் சீக்கிரமாக அட்டனன்ஸ் கொடுங்க. 360 KB. 5 minutes ஆயிடுச்சு, இன்னொரு 2 மினிட்ஸ் தான். அதுக்கப்புறம் நான் அட்டனன்ஸ் எடுக்க மாட்டேன். 7 மினிட்ஸ் ஒன்லி. ஓகேங்களா? டைம் வந்து பத்தாது, அதனால் இத்தனை பேர் இருக்கீங்க, லைக் போட்டுருங்க. நீங்கள் எவ்வளோ பேர் வந்து கிளாஸ் வந்து கவனிக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து நான் பார்த்துக்கிறேன். ஓகேங்களா? 360 கேபியோட நிற்கிது. கொஞ்சம் சீக்கிரமாக 6 மினிட்ஸ் ஆக போகுது. கமெண்ட் பண்ணுறதுக்கு நான் டைமிங்கில் இது பண்ணல. 550 KB. டக்குன்னு அட்டனன்ஸ் மட்டும் கொடுங்க. நான் லாஸ்ட்டில் எடுக்கலை, நான் வந்து கொஞ்சம் நிறையா உங்ககிட்ட வந்து கொஞ்சம் பேசணும், அதனால். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் டக்கு டக்குன்னு அட்டனன்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு கிளாஸுக்கு வந்துட்டு போயிடலாம். ஏன்னா நிறையா வந்துட்டு கட்டிங்லேயும் சரி ஸ்டிச் பண்ணுறப்பையும் சரி நம்ம கொஞ்சம் நிறையா வந்துட்டு பண்ணுற மாதிரி உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லி சொல்லி நான் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ஓகேங்களா? கொஞ்சம் சீக்கிரமாக கிளாஸ்க்கு வாங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நான் அட்டனன்ஸ் எடுக்க மாட்டேன். 14 பேர் வந்திருக்கீங்க. பரவாயில்லக்கா, இந்த டைம் கிளாஸுக்கு நிறைய மெம்பர் வந்திருக்காங்க. அப்படியா? இல்லையே, கவுண்டிங் கம்மியாயிடுச்சுங்களே. கவுண்டிங் வந்து கம்மியாயிடுச்சுங்களே. Okay, it's okay. Class வந்துட்டு நம்ம அவங்களுக்காக எடுக்கிறோம். அவங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து கண்டினியூ பண்ணட்டும். ஓகேங்களா?
ஓகே, நெக்ஸ்ட்டு 7 மினிட்ஸ் ஆக போகுது. நான் வந்துட்டு பேக் கேமரா போக போகிறேன். அவ்வளோதான். இந்த 14 மெம்பர்ஸ் மட்டும்தான் நான் என்ன பண்ணுவேன்னாக்கும் வந்துட்டு எடுத்துப்பேன் கணக்கில். ஓகேங்களா? ஆல்ரெடி நான் குரூப்பில் சொல்லியிருக்கேன், 15th கிளாஸில் வந்துட்டு எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுதான் வந்து நம்ம வந்துட்டு அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுப்போம். அவங்களுக்கு மட்டும்தான் சர்டிஃபிகேட் கிவ் அவே வந்துட்டு கொடுக்கப்படும். ஓகேங்களா? ஓகே, 560 KB எழுதலைங்களா? 560 KB. Okay okay okay. Good evening, வாழ்க வளமுடன். 680 KB. எல்லா Begginners நிறையா இது பண்ணியிருக்காங்க. 560 KB எழுதிட்டேன், அட்டண்டன்ஸ் போட்டேன். நீங்கள் போட்டால் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் அக்காவா? எது? 7 மினிட்ஸ் மோர் ஆயிடுச்சு. நம்ம கட்டிங் போயிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். நான் அட்டண்டன்ஸ் எடுக்க மாட்டேன். இனிமேல் டைமிங் வந்து கீப்பப் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்குவோம். கட்டிங் வந்துட்டு நம்ம போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? நான் பேக் கேமரா போயிடுறேன். ஏன்னா நம்ம அடுத்து நம்ம பேச ஆரம்பிச்சோன்னா ரொம்ப நேரம் ஆகிடும், கிளாஸ் வந்து கவனிக்க முடியாமல் போயிடும். இருங்க, முதல்ல கேமரா வந்து ஃபிட் பண்ணிக்கிறேன். ஓகே, பேக் போயாச்சு. நல்லா கிளியராக தெரியுதா? பார்த்துக்கோங்க. ஓகே, நம்ம முதல்ல மெட்டீரியல் எவ்வளோ தேவையோ அது வந்து பாடி இதுக்கு வந்து எவ்வளோ தேவைங்கிறத வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டெப் ஸ்டெப்பாக நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்படி நம்ம பார்த்தோன்னா 30 பாயிண்ட் வந்துட்டு நம்ம பாடி இதுக்கு வந்துட்டு எடுத்திருந்தோம். இப்போ வந்து 30 பாயிண்ட் வந்து நான் எடுக்கிறேன். நினச்சிக்கோங்க. மெட்டீரியல் எவ்வளோ தேவைப்படும் அப்படிங்கிறத வந்துட்டு நான் உங்களுக்கு வெயிட் மினிட்.